அப்பப்போ காசு வரும்போது அதை கொஞ்சம் சேர்த்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இந்த சேதாரம், செய்கூலி இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக காயினாக வாங்கி வச்சுக்கிறாங்க.
செய்கூலி.
அதை பல பேரும் இந்த பொ- பொருளாதார நிபுணர்கள்லாம் அதை ப ப பரவலாக பேசுகிறாங்க, அதை ஆதரித்து பேசுகிறாங்க, அது மாதிரி செய்கிறத என்கரேஜ் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ அதை நம்பிட்டு நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா இப்போ ஆத்திர அவசரத்துக்கு அந்த தங்க காசுகளை அடகு வைக்க முடியாமல் போயிடுது அப்படின்னா அது ஏன், அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. ஏன் தங்க காசுல என்ன பிரச்சனை வந்துடுது? அதே மாதிரி அவங்க செக் பண்ணிக்கலாம், தரத்தை செக் பண்ணிக்கலாம், எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு அது என்ன எவ்வளவு ஒர்த்தோ அதுக்குரிய விதத்துல க கடனை கொடுக்க வேண்டியது.
ம்.
என்ன நகைக்கடைக்காரங்களோட ஒரு டீல் போட்டுட்டு இந்த விதியை கொண்டு வந்திருக்கிறாங்களோ என்னமோன்னு சந்தேகப்பட வைக்குது. ஏன் அவங்க தான் இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்தோம்னா நகைக்கடைக்காரங்க பண்ற இது தில்லு முள்ளு அளவே கிடையாது. பயங்கரமான விளம்பரம் பண்றாங்க. செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, குறைச்ச சேதாரம் இங்கே தான், குறைச்ச செய்கூலி அப்படின்றாங்க, எதுவுமே இல்லாமல் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்றாங்க, டிஸ்கவுண்ட்டு வேற இதில் எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறோம் அப்படின்றாங்க. இந்த மாதிரி இது எப்படி இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை இந்த ஆர்பிஐ வந்து நெறிப்படுத்தாதா?
ம்.
இதை விற்கும்போது இந்த நகைக்கடைக்காரங்க விற்கிற விற்கும்போது ஒரு குறிப்பிட்ட இதை அதுக்கு ஒரு அளவை நிர்ணயிக்க முடியாதா? இவ்வளவுதான் செய்கூலி, இவ்வளவு சேதாரம் அப்படின்னு சொல்லிட்டு போ இந்த மாதிரி செய்ய முடியாதா? என்னென்னவோ ரூல்ஸ் எல்லாம் போடுறாங்களே, இந்த ரூலை க நகைக்கடைக்கு ஏன் போடுறதே இல்லை இது வரைக்கும்?
அது கடைக்கு கடைக்கு வித்தியாசப்படுது அந்த செய்கூலி சேதாரம்ங்கிறது.
அதான் பயங்கரமான வித்தியாசமா இருக்குது.
ம்.
இதுல ஏன் நம்ம எதை நம்பி போய் எப்படி எந்த கடையில போய் வாங்குறதுனே தெரியல. அவங்க கொடுக்குற அந்த ஆஃபரு அதுக வேற பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கு.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இதை பண்றாங்க. அடுத்து கா பெரிய அளவுல நகைக்கடை வச்சிருக்கிறவங்க பெரிய அளவுல விளம்பரத்தை பண்ணி ஏழை பாளைங்கள் எல்லாத்தையுமே சாதாரண ஜனங்களை பூராமே ஏமாத்துறது, மூளைச்சலவை செய்யறது மாதிரி பண்ணிடுறாங்க.
விளம்பரம் பண்ணி.
அதனால இந்த ஆர்பிஐ இந்த விதிமுறை கொண்டு வந்தது அது சரியான விதிமுறையா இல்லை. ஏன்னா இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச பல நடுத்தர வர்க்கத்து குடும்பங்கள் நகையை வாங்குறதுக்கு பதிலாக தங்க காசுகளாக வாங்கி முதலீடு முதலீடுன்ற அளவுல சேமிச்சு வைக்கிறாங்க.
ம்.
அந்த முதலீடு பண்றது எதுக்குன்னா ஆத்திர அவசரத்துக்கு. இப்ப நிலத்தை நம்பி போட முடியல, நகையை போட்டா அங்க வந்து இந்த மாதிரியான எக்கச்சக்கமான திருமுழி எந்த கடையில போய் எப்படி வாங்குறதுன்றது தெரியல.
ம்.
அதனால சரி காசை வாங்கி வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வைக்கிறாங்க. இதுக்கு ஒரு மதிப்பே இல்லாம போயிருது. அப்ப அந்த காசை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணேன்?
சும்மா வச்சுக்கிட வேண்டியதுதான்.
அப்ப எதுக்காக இந்த பொருளாதார நிபுணர்கள் எல்லாருமே இதை வாங்கி வாங்கி வச்சுக்கோங்க, இது ஒரு நல்ல முதலீடு தான் அப்படின்ட்டு ஏன் சொல்றாங்க? அப்ப அதை நெறிப்படுத்தணும்ல ஆர்பிஐ.